மலைவாழ் இருளர் இன மக்கள் கழிவறை சின்டெக்ஸ் டேங்கில் வரும் தண்ணீரை உபயோகித்துக் கொள்ளுங்கள் என வேடக்கட்டமடுவு ஊராட்சி மன்ற செயலாளர் தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே உள்ள வேடக்கட்டமடுவு ஊராட்சிக்குட்பட்ட டி ஆண்டியூர் பகுதியில் மலைவாழ் இருளர் இன மக்கள் வசித்து வருகின்றனர். 6 மாத காலமாக முறையாக குடிநீர் வழங்காததால் பள்ளி குழந்தைகள், மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து பஞ்சாயத்து தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்டோரிடம் புகார் தெரிவித்தோம். எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என புகார் தெரிவிக்கும் மலைவாழ் மக்கள் கோபத்துடன் இன்று ஊராட்சி மன்ற அலுவலகத்தை காலி குடங்களுடன் முற்றுகையிட்டனர். தகவல் அறிந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் நடவடிக்கை எடுத்து தண்ணீர் வழங்கப்படும் என தெரிவித்ததன் பேரில் முற்றுகை போராட்டம் கைவிடப்பட்டது. இதுகுறித்து மலைவாழ் கிராம மக்கள் தெரிவிக்கையில், தங்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் வழங்கப்படும் குடிநீர் வழங்கப்படுவதில்லை என்றும், தங்கள் பகுதியில் வாழும் மக்களுக்கு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள கழிவறை கட்டிடம் ஒட்டியுள்ள பகுதியில் சின்டெக்ஸ் டேங்கில் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதாகவும், அங்கு சென்று தண்ணீரை பிடித்துக் கொள்ளும்படி ஊராட்சி மன்ற செயலாளர், பஞ்சாயத்து தலைவர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பெண்கள், நாங்களும் மனிதர்கள்தானே, எங்களுக்கென நிதி ஒதுக்கீடு செய்து நீர்த்தேக்க தொட்டி அமைத்து மக்கள் பயன்பெறும் வகையில் குடிநீர் வழங்கக்கூடாதா என கேள்வி எழுப்பியுள்ளனர். கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி அமைத்து தண்ணீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு தண்ணி வேணும், வந்து ஒகேனக்கல் தண்ணி வேணும். இல்லைனாலும் நாங்கள் வெயிலில் ரொம்ப சிரமப்படுறோம். நாங்கள் தண்ணி வந்து 4 குடம் பிடிச்சா வேறு தண்ணி, சாக்கடை தண்ணி, இந்த தண்ணி எல்லாம் கலந்து வருது. உப்பு தண்ணி தான் நாங்கள் யூஸ் பண்ணின்னு இருக்கிறோம். அதாவது வந்து தலைவர்கிட்ட கேட்டால் நாங்கள் மேலே டேங்கு வச்சு பாத்ரூமில் தண்ணி விட்றோம், நீங்கள் அந்த தண்ணி குடம் வச்சு பிடிச்சிங்க அப்படின்னு வந்து புகார் கொடுக்குறாங்க. எங்களுக்கு அந்த தண்ணி வேண்டாம். நாங்கள் போய் நாங்கள் மட்டும் மக்கள் இல்லையா, நாங்கள் மட்டும் மனுஷர் இல்லையா, பாத்ரூமில் போய் எப்படி போய் நாங்கள் தண்ணி பிடிச்சி வச்சு அதை நாங்கள் சமையல் பண்ணி சாப்பிடுவோம்? நீங்கள் அது மாதிரி சாப்பிடுவீங்களா? அதாவது வந்து இந்த ஆண்டியூர் கிராமத்தில் மோட்ரு போட்டு அவங்கவுங்க வசதிக்கு தண்ணி இழுத்துக்கிறாங்க. எங்களுக்கு தெரு கம்பம் இல்லை, இருட்டு, வெயில் காலம், இறக்க காலம், எங்களுக்கு பாம்பு பூச்சி வரும். அதனால அந்த லைன் மேலே போகிற லைனு, வீட்டு மேலே போகிற லைனு நீங்கள் கட் பண்ணணும். அதுவும் மிக முறை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி இல்லை, மெயினாக தண்ணி வேணும்.
தண்ணி ஆனால் மலைவாழ் மக்கள் நாங்கள் அலையிறோம். ஏன்னா தண்ணிக்கே அலையிறோம்.
தண்ணிக்கு அலைஞ்சிட்டுருக்குறோங்க.
எங்கே கிணத்துக்கு போனாலும் தண்ணி விட மாட்டேன்றாங்க. நாங்கள் குடம் வச்சுன்னு இல்லைன்னாலும் எங்கள் வீட்டில் ஒரு 5-6 பசங்க இருக்கிறாங்க, ஸ்கூல் பசங்க. இப்போ வெயில் காலம் நாங்கள் தினம் குளிக்கணும். அதனால் எங்களுக்கு ஒகேனக்கல் தண்ணி மிக மிக கேட்டுக்கொள்கிறோம். இல்லைன்னா நடவடிக்கை.